இந்த வீடியோல உங்களுக்கு உங்க வீட்டு செவுத்துல கிராக் வராம கட்டுறது எப்படின்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். உங்க வீட்டு செவுத்துல வந்து நார்மலா ஏர் கிராக் வந்ததுன்னா அது சாதாரண விஷயம்தான், அது நார்மலாவே வரும். ஆனா இவ்வளவு பெரிய கிராக் எல்லாம் வருதுன்னா அது சாதாரண கிடையாதுங்க. நாளாவ நாளாவ ரொம்ப பெருசா கிராக்கு பெருசாயிட்டே போகும். இது உள்ள பாத்தீங்கன்னா ஒரு தொடப்ப குச்சியை விட்டோம்னா உள்ள வரைக்கும் போகும். அவ்வளவு பெரிய கிராக் இது. கீழே இருந்து மேல வரைக்கும் கிராக் இருக்கு. உங்களுக்கு சந்தேகம் இருந்தா ஒரு குச்சி எடுத்து நான் உள்ள விட்டு காமிக்கிறேன், நீங்களே பாருங்க, உங்களுக்கு தெரியும். அதை பாருங்க, குச்சி ஃபுல்லா உள்ள போகுது பாத்தீங்களா? அது பாருங்க எவ்வளவு ஆழம் போகுது பாருங்க குச்சி. இது வந்து ஏர் கிராக்கு கிடையாது, இது வந்து கட்டு வேலையே வந்து கிராக் ஆயிடுச்சு. இந்த கிராக்கு வராம தடுக்கிறது எப்படின்னு உங்களுக்கு இந்த வீடியோல சொல்றேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு அடுத்தது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பில்டிங் சம்பந்தமான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். சரி, இப்ப இந்த கிராக்கை வந்து எப்படி வர விடாம தடுக்கணும்ன்றதை உங்களுக்கு சொல்றேன். இப்போ நீங்க கட்டுவேலை போட்டுட்டு கட்டுவேலைக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெல்ட் ஒண்ணு நம்ம போடுவோம். பெல்ட்னா என்னன்னா காங்கிரீட்ல 2 கம்பி, முக்கால் கட்டு வேலைன்னா 2 கம்பி வச்சு போடுவோம். ஒத்த கல்லு கட்டு வேலைன்னா ஒரே ஒரு கம்பி வச்சு காங்கிரீட் போடுவோம். அந்த மாதிரியான காங்கிரீட் மிக்சிங்கை வந்து நாம இந்த செவுத்துக்கு மேல வந்து கண்டிப்பா போட்டிருக்கணும். இதுல இவங்க பண்ண தப்பு இதுதான். அந்த காங்கிரீட்டை வந்து மேல போட்டிருந்தாங்கன்னா கீழே இருந்து மேல வர்ற கிராக்கை அந்த காங்கிரீட் கம்பி வந்து மேலும் பெருசாக்காம இழுத்து பிடிச்சிருக்கும். இதை பத்தி நான் வீடியோ வந்து நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். இந்த ஜன்னல்ல எல்லாம் கிராக் வர்றது எப்படின்னு சொல்லி அதை வராம தடுக்கிறதுக்கு எப்படி பண்ணணும்ட்டு நான் ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். அந்த வீடியோவை வந்து நம்ம சேனல்ல இருக்கு, அதை செக் பண்ணி பாருங்க. போன வீடியோவுக்கு முந்தின வீடியோ தான் அது. உங்களுக்கு டவுட் உங்களுக்கு இன்னும் தெரியலன்னா உங்களுக்கு இப்ப நான் இந்த வீடியோல காமிக்கிறேன், நல்லா பாருங்க. இதை பாத்தீங்களா, ஜன்னலுக்கு கீழே செவுத்துக்கு மேல ஒரு 2 இன்ச்சில காங்கிரீட்டுல ஒரு பெல்ட் மாதிரி போட்டிருக்கோம் பாத்தீங்களா? இதை வந்து பெல்ட்டுன்னு தான் சொல்லுவாங்க இந்த கொத்தனார் வேலை செய்யற இடத்துல. நம்ம வந்து அதை கான்கிரீட்டுன்னு சொல்லுவோம். இந்த கான்கிரீட்டு தான் வந்து நீங்க கட்டு வேலைன்னு போட்டாவே இந்த கான்கிரீட்டை கண்டிப்பா போடுங்க. 10 அடி செவுரு போடுறீங்கன்னா கண்டிப்பா அதுல ஒரு 4 அடியில இதை போடுங்க. ஏன்னா 7 அடியில ஒரு லிட்டர் போடுவீங்க, அது பார்த்துக்கும், மீதி கிராக்க வராம அது வந்து தடுத்துரும். அதனாலதான் சொல்றேன், இந்த பெல்ட்டை வந்து உங்க வீட்டு கட்டு வேலையில பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு இந்த போல கிராக் எல்லாமே அவாய்ட் பண்ணுங்க, சரிங்களா?
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்ததோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பில்டிங் சம்பந்தமான எல்லா வீடியோவும் உங்களுக்கு நான் தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.